ஜாமக்கோலில் கோலோச்சும் லால்குடி நாயகரே, கிரிக்கெட் பிரசனத்தில் வெற்றியை சொல்லி அடிப்பதில் கில்லியையா நீங்கள். ராமர் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் சென்று முடித்த வரலாற்றில் நிகழ்வுகள் ஆயிரம். அதேபோல் ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் உங்கள் சேவையோ பல்லாயிரம். Human uplift trust, Senjeri, Perambalur உறைவிட பள்ளியில் பதினான்கு வருடங்களாக நீங்கள் செய்து வரும் சேவை போற்றத்தக்கது ஐயா. தீபாவளி என்றதும் நம் குழந்தைகளுக்கு புத்தாடை, பட்டாசு என்று சுயநலமாக வாழும் இவ்வுலகில் நூத்தி பத்து குழந்தைகளுக்கு நண்பர்கள் உதவியுடன் உணவுப் பொருட்கள், புத்தாடை, பட்டாசு, போர்வை என தொடர்ந்து லட்சக்கணக்கில் செலவு செய்வது சாதாரண மனிதர்களுக்கு சாத்தியமில்லை. உங்களால் இந்த வருடம் எங்கள் குருநாதருக்கு இந்த பாக்கியம் கிடைத்ததையா. அதன் மூலம் எங்களுக்கு கிடைத்த மகிழ்ச்சியோ சொல்லில் அடங்காதது. ஜோதிடராக இருந்து சமூக சேவையில் ஈடுபடும் உங்களுக்கு எங்கள் நிறுவனத்தின் உயர்தர விருதான அகஸ்கரா விருதினை வழங்குவது எங்களுக்கு பெருமையாகும். உயர்திரு லால்குடி செந்தில் அவர்களை பெருமைப்படுத்துவதில் பெருமிதம் கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.